கருவாட்டு குழம்பா நீயும் ருசி ஏத்துற.
Hello friends, welcome to Thanjai Thozhi. நிஜமாவே கருவாட்டு குழம்புன்னு சொன்னாலே நான்வெஜ் பிரியர்களுக்கு செமையாக சாப்பிடுவாங்கங்க. கருவாட்டு குழம்புன்னு சொல்லிட்டிங்களா சொல்லவா வேணும்? அப்படி ஒரு தேன் குழம்பு தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா காஞ்ச மொச்சை, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதோட ஒரு அப்பளம், ஒரு வேக வச்ச முட்டையை நம்ம வந்து சேர்த்து சுடுசாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போதுங்க செம்ம அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிட்டு கொஞ்சோண்டு முட்டையை இப்படி மேலே வச்சு கொஞ்சோண்டு அப்பளத்தையும் இப்படி உடச்சி நம்ம வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம அருமையாக இருக்குங்க. அப்படி ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் மொச்சக்காய் எடுத்திருக்கேன் நூறு கிராம். அதை வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, ஸ்மெல்லும் வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணியில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா நல்லெண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகணும். இப்போ வந்து வடகம் போட்டுக்கலாம். வடகம் போட்டு வடகம் வந்து நல்லா பொரியணும். வடகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருள் காட்டுறேன். சின்ன வெங்காயம், பூண்டு, பெரிய வெங்காயம், தக்காளி தான் எடுத்திருக்கேன். வடகம் நல்லா பொரியுது பாருங்களேன். ஸ்மெல் பார்த்திங்கன்னா அமேசிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வடகம் போட்டு செஞ்சு பாருங்கள். இப்போது சின்ன வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும் வெங்காயம். சின்ன வெங்காயத்துக்கு எப்பயுமே நான்வெஜ்ஜில் பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பும் சரி மீன் குழம்புலையும் டேஸ்ட் அமேசிங்காக இருக்குங்க. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. இப்போது பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாமே இந்த குழம்புக்கு கூடுதல் ருசியை கொடுக்குங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன பிள்ளையில கருவாட்டு குழம்பு அப்படின்னு சொன்னாலே ஓடுவேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு கருவாட்டு குழம்பு அவ்வளோ பிடிக்குங்க. நான்வெஜ் பிரியர்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு அறுசுவை உணவில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப டெம்டிங் ஆக்கக்கூடிய குழம்பு தாங்க இது கருவாட்டு குழம்பு. பாருங்கள், வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளி வந்து நல்லா கொலைய வேகணும். நல்லா வதக்கி விடுங்க. நம்ம எப்பயுமே வந்துட்டு மண் சட்டியில் வைக்கும்போது அதோட டேஸ்ட்டே அமேசிங்க. அதுவும் அந்த ஹீட்டு வந்துட்டு நமக்கு நல்லா வந்து அது ப்ரொடியூஸ் பண்ணுமா, அதனால் நம்ம எது போட்டாலுமே சட்டுன்னு வெந்துடும். அதனால் நம்ம வந்து பெரிய பெரிய பீசஸாக நம்ம வந்து தக்காளியை போட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து பாருங்களேன், வதக்கிறதுல பார்த்திங்கன்னா கொலையே வெந்து வந்துடும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நம்ம வந்து கரண்டியை வச்சு லைட்டாக இப்படி ஸ்மாஷ் பண்ணாலே பாருங்கள் தக்காளி எல்லாம் உடையுது பாருங்கள். நல்லா வெந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எல்லாமே வந்து நல்லா கொலைய வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சோண்டு. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ மூணு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விடுங்க. இப்படி வதக்கும் போது நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த மேலே ரெட் கலரில் மிதக்கிறதுக்கு இது ஒரு ரீசன். இப்போ மல்லித்தூள் எடுத்திருக்கேன் மூணு ஸ்பூன், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்தோன்னே பார்த்திங்களா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து காய்கறிகள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் தான் ஆட் பண்ணியிருக்கேன் நான். அதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. இந்த மசாலா வந்துட்டு எல்லா காயிலையும் படுற மாதிரி நல்லா வந்து வதக்கி விடுங்க. எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா காஞ்ச மொச்சை, அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களே வந்து திரும்ப திரும்ப செஞ்சு பார்ப்பீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். இதில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க க இது உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம், வாழைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு செம சூப்பராக தான் இருக்கும். இப்போ காய் வேக வைக்கிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். காய் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து மூடியை போட்டு நல்லா காய் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், காய் வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். காய் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வெந்துருச்சு. இப்போ கருவாடு ஆட் பண்ணிக்கலாம். நான் நெத்திலி கருவாடு தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
கருவாடு போட்டதுக்கப்புறமேட்டு நல்லா வதக்கி விடுங்க. சில பேர் வந்துட்டு எண்ணெயில் கருவாடை வந்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு போடுவாங்க. இன்றைக்கி நான் அப்படியே தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை உங்களுக்கு கருவாடை வந்து வதக்கிட்டு சேர்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வதக்கிட்டும் சேர்க்கலாம். நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இப்போ தேங்காயில் கொஞ்சோண்டு சோம்பு வச்சு அரைச்சிருக்கேன், அதையும் வந்துட்டு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அமேசிங்காக இருக்கும். கருவாட்டு குழம்போட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். குழம்பு சுண்டி வர வரைக்கும் கொஞ்சம் நம்ம வந்து மூடியை போட்டு மூடிடலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். காயும் நல்லா வெந்துருச்சு. காய் வெந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம புளியை ஊற்றணும். எப்பயுமே புளி நம்ம வந்து சட்டுன்னு ஊற்றிட்டோம் அப்படின்னா காய் வந்து கொஞ்சம் வந்து வேகாத மாதிரி இருக்கும். காய் வெந்ததுக்கப்புறம் ஊற்றுங்க. இப்போ புளி ஊற்றிக்கலாம். புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், குழம்பு வந்துட்டு நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வந்து திக்காக மாறணும். நல்லா கொதித்ததுக்கப்புறமேட்டு கருவாட்டு குழம்பு ரொம்ப டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சுண்ட விடுங்க. நல்லா கொதித்து வந்துச்சு பாருங்கள். இப்போ கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அமேசிங்காக இருக்குது. நல்லா பார்த்திங்கன்னா திக்கான ஒரு இதாக நல்லா காய்கறிகளோடு சேர்த்து அமேசிங்காக இருக்கும். நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் சொன்ன இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப அமேசிங்காக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி சுடு சாதத்தில் கொஞ்சோண்டு நம்ம போட்டுட்டு நல்லா சுட சுட சாதம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அப்பளம், ஒரு முட்டை இந்த மாதிரி இதோட சர்வ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சொல்கிறேன், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, லைக் பண்ணியிருப்பீங்க, கமெண்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் வந்துட்டு என்னோடய வீடியோ இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் என்னோடய சேனலை வந்துட்டு நான் நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகிறதுக்கும் உங்களோட கமெண்ட்ஸ், லைக் எனக்கு தேவை. எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் நேம் வந்துட்டு Thanjai Thozhi. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். Thank you friends.